வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். பீகார் மாநிலத்துல வரக்கூடிய அக்டோபர் நவம்பர் மாதத்துல தேர்தல் நடைபெறவிருக்கிறது. தற்பொழுது என்டிஏ கூட்டணி ஆட்சியில இருக்கிறாங்க. இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளை கொண்ட இந்த சட்டமன்றத்துல நூத்தி இருபத்தி ரெண்டு பிளஸ் தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் ஆட்சியை பிடிப்பார்கள். யாருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜன்மாத் போல்ஸ் அவர்களினுடைய புத்தம் புதிய கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த கருத்து கணிப்பு முடிவு மே பதினாறாம் தேதி வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த கருத்து கணிப்பு முடிவுல என்டிஏ நூத்தி நாற்பத்தி ஒன்றுல இருந்து நூத்தி நாற்பத்தி நாலு இடங்களையும், மகா கட்பந்த் எண்பத்தி எட்டுல இருந்து தொண்ணூத்தி ஒரு இடங்களையும், மற்றவர்கள் எட்டுல இருந்து பத்து இடங்களையும் பிடிப்பார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவர்கள் மே ஐந்தாம் தேதி ஒரு கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா என்டிஏ ஏழு இடங்களை இழக்கிறார்கள். அந்த ஏழு இடங்களை மகா கட்பந்த் பெறுறாங்க. மற்றவர்கள் அண்ட் ஜன்ஸ்வராஜ் இவர்கள் அதே இடத்துலதான் இருக்கிறாங்க, எட்டுல இருந்து பத்து. ஸோ என்டிஏ நூத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து நூத்தி நாற்பத்தி ஒன்னா குறைறாங்க. மகா கட்பந்த் எண்பத்தி ரெண்டுல இருந்து எண்பத்தி எட்டு அப்படின்ற எண்ணிக்கையில அதிகரிக்கிறாங்க. ஸோ ஃபைனல் அவுட்புட்ஸ் பார்க்கும் பொழுது என்டிஏ நூத்தி நாற்பத்தி ஒன்றுல இருந்து நூத்தி நாற்பத்தி நாலு, மகாகட்பந்த் எண்பத்தி எட்டுல இருந்து தொண்ணூத்தி ஒண்ணு, மற்றவர்கள் எட்டுல இருந்து பத்து. ஸோ இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது தற்பொழுது இருக்கக்கூடிய என்டிஏ அரசாங்கம் அவர்களே மீண்டும் தொடர்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஜன்மாத் போல்ஸ் அவர்கள் தேர்தலுக்கு முந்தைய லேட்டஸ்டான கருத்து கணிப்பு முடிவுல சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் யாருக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.